திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரை பரப்பளவு குறைந்து வருவதால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். கடல் அலைகள் வெகு தூரம் வருவதால் கடற்கரையின் பரப்பளவு குறைந்து வருவது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் முருகன் கோயில் புகழ்பெற்று விளங்குகிறது. அலைகள் விளையாடும் வங்கக்கடலையொட்டி திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த கடற்கரையில் வைத்துதான் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ததாக ஆன்மீக வரலாறுகள் கூறுகின்றன. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரை மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இந்த நிலையில் சமீப காலமாக திருச்செந்தூர் கடல் பகுதி அடிக்கடி சீற்றத்துடன் காணப்படுவதுடன் கடல் அலைகள் கடற்கரையின் வெகு தூரம் வரை வருவதால் கடற்கரையின் பரப்பளவு வெகுவாக குறைந்து வருகிறது. மேலும் பக்தர்கள் புனித நீராடக்கூடிய பகுதியில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் கடலில் தூண்டில் வளைவு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனிடையே தூண்டில் வளைவு அமைக்கும் காரணத்தினாலும் அலையின் சீற்றம் அதிகமாக காணப்படுவதாக அப்பகுதியினர் கூறுகின்றனர்.
திருச்செந்தூர் கடற்கரை வீரியமான கடற்கரை. எப்பொழுதும் இருபத்தி நாலு மணி நேரமும் அலைகள் கம்பீரமாக அலை வந்து கொண்டிருக்கும். தூண்டில் வலை என்றால் தண்ணீர், கடல் நீர் ஊருக்குள் வராமல் இருப்பதற்காக, அந்த மீனவர் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக ஆழ்ந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருச்செந்தூர் கோவிலில் எந்தவித ஒரு பிரச்சனையும் வராமல் பாதுகாக்க வேண்டியது.
இதனிடையே கடற்கரையில் நடைபெறும் சூரசம்ஹாரத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் கூடுவது வழக்கம். ஆனால் தற்போது கடற்கரையின் பகுதி சுருங்கி வருவதால் பக்தர்களுக்கு கடற்கரையில் போதிய இடவசதி இல்லாத நிலை உருவாகி வருவதாகவும், எனவே கடல் ஆராய்ச்சியாளர்களை கொண்டு அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்ய வேண்டுமெனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த கடல் சீற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வரதுனால சூரசம்ஹாரம் நடக்க வேண்டிய இந்த இடத்துல கடல் சுருங்கி கொண்டு வருகிறது. இந்த இந்த பீச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த கடற்கரை வந்து சுருங்கி கொண்டு வர்றதுனால வருகின்ற காலங்களில் சூரசம்ஹாரம் நடப்பதே கஷ்டம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலை வந்துடாத அளவுக்கு அதிகாரிகள் தனி கவனத்தில் செலுத்தி முருகப்பெருமானுடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும்படி அதிகாரிகள் வந்து கவனம் செலுத்தும்படி அந்த பணிகள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கடல் சீற்றம் ஏற்பட்டு கடற்கரை சுருங்கி வருவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் கோவில் நிர்வாகம் கடல் ஆராய்ச்சியாளர்களை கொண்டு உண்மையான காரணத்தை கண்டறிய வேண்டும் என்பதே பக்தர்களின் விருப்பமாக உள்ளது.